Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் அழகர் கோயில் மெயின் ரோட்லேருந்து 10வது பிளாட்டாக பார்க்குறோம். இந்த ரோடு வந்து அழகர் கோயில் பார்த்து போகிற ரோடு. இதிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அழகர் கோயில் வந்துடும். இதில் ஏஜிஆர் கேமிங் ஜோன், இது வந்து கள்ளந்திரி மதுரை பார்த்து போகிற ரோடு. ஏஜிஆர் கேமிங் ஜோனுன்ற இடத்துலேருந்து கரெக்டாக வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அழகர் கோயில் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த இடம். South Facing தெற்கு பார்த்த பிளாட்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 5.5 சென்ட் ரோட்லேருந்து கரெக்டாக இது மொத்தம் 4 பிளாட்டு சேர்ந்தது மணிக்கு வரும். ரோட்லேருந்து 6வது பிளாட்டு வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் உள்ள பிளாட்டு, ரைட் சைடில் வீடு இருக்கும். இதில் நேர் ஆப்போசிட்டில் உள்ளது இந்த ப்ளூ கலர் கல் பெயிண்ட் அடித்தது தான். பிளாட் நம்பர் வந்து 43. இந்த வீட்டுக்கு பேக் சைட்லேயும் ஒரு வீடு இருக்குது. இது வந்து 23 அடி ரோடு, 23 அடி ரோடு. இதில் பிளாட் நம்பர் 43 வந்து பார்க்குறோம். 40க்கு 54, இந்த ப்ளூ கலர்லேருந்து அந்த ப்ளூ கலர் கல் வரைக்கும் 40க்கு 54 பிளாட்டோட சைஸு. இதுதான் பிளாட்டு. இங்கேருந்து கரெக்டாக அழகர் கோயில் வந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பின்னாடி இருக்கிறது அழகர் கோயில் மலை. மெயின் ரோட்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஏஜிஆர் கேமிங் ஜோன் அதுக்கு ஒட்டினாப்பில் வந்தீங்கன்னா தெற்கு பார்த்த பிளாட்டை வந்து நம்ம பார்த்துருக்கோம். பின்னாடி வீடு இருக்குது இல்லையா, உடனே வீடு கட்டலாம். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.